வணக்கம். கீழப்பழுவூரில் ஆயுதங்களுடன் காரில் சென்ற ஐந்து வாலிபர்கள் கைது. திருச்சியை சேர்ந்தவரை கடத்த திட்டமிட்டது அம்பலம். இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam போலீஸ் சூப்பிரண்டு விஸ்வேஷ் சாஸ்திரி அவர்கள் உத்தரவின்படி மாவட்ட போலீசார் பல்வேறு குற்றத்தடுப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். கீழப்பழுவூர் சப் இன்ஸ்பெக்டர் பூமிவேல் தலைமையிலான போலீசார் வாரணவாசி மருதையாற்று பாலத்தின் அருகே நேற்று வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது அந்த வழியாக அதிவேகத்தில் சென்ற காரை நிறுத்தி சோதனை செய்தனர். காரில் ஐந்து வாலிபர்கள் இருந்தனர். அவர்களிடம் போலீசார் விசாரணை நடத்திய போது முன்னுக்கு பின் முரணாக பதில் தெரிவித்தனர். இதில் சந்தேகம் அடைந்த போலீசார் அந்த காரை சோதனை செய்தபோது மூன்று அரிவாள், ஒரு கத்தி, மிளகாய் பொடி பாக்கெட்டுகள் இருந்தன. இதனைத் தொடர்ந்து ஐந்து வாலிபர்களையும் போலீசார் நிலையத்துக்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். இதில் அவர்கள் திருச்சி மாவட்டம் அரியமங்கலத்தை சேர்ந்த லட்சுமணன் என்பவரின் மகன் ஆசைமுத்து வயது 25, ரஞ்சித்குமார் மகன் பிரவீன் வயது 19, செந்தில்குமார் மகன் ஹரிஹரன் வயது 19, Ariyalur mavattam உஞ்சினி கிராமத்தை சேர்ந்த கருப்பையா மகன் லெனின் வயது 28, பரமசிவம் மகன் வன்னியரசன் வயது 29 என்பது தெரியவந்தது. இதில் லெனினின் தந்தை திருச்சி சோமரசம்பேட்டையை சேர்ந்த ஒருவரிடம் லெனினுக்கு அரசாங்க வேலை வாங்கித் தருவதற்காக ரூபாய் 5 லட்சம் கொடுத்ததாகவும், வேலை வாங்கி தராமலும் பணத்தையும் திருப்பி தராமலும் ஏமாற்றி வந்த நிலையில் அவரை கடத்தி சென்று பணம் பறிக்க திட்டம் தீட்டி காரில் ஆயுதங்களுடன் சென்றுள்ளனர். இதையடுத்து அவர்கள் ஐந்து பேரையும் போலீசார் கைது செய்தனர். மேலும் இவர்களிடமிருந்து ஆயுதங்களும் பறிமுதல் செய்யப்பட்டது. இதில் ஆசைமுத்து, பிரவீன், ஹரிஹரன், வன்னியரசன் ஆகியோர் மீது வழிப்பறி, கொள்ளை, கொலை முயற்சி உள்ளிட்ட வழக்குகள் சம்பந்தப்பட்டவர்கள் என்பது தெரியவந்தது. பின்னர் அவர் ஐந்து பேரும் அரியலூர் கோர்ட்டில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்பி ரவிச்சந்திரன்.